வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா மூர்க்க நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். தொண்டை நாடு சீரும் சிறப்பும் பெற்றது. சான்றோர் பலர்கள் பிறந்த நாடு அது. அங்க திருவேற்காடு அப்படின்ற ஒரு ஊர் ஒண்ணு இருக்கு. அந்த ஊர்ல வேளாளர் குலத்துல சிவனடியார் ஒருவர் தோன்றினாரு. அவர் சிவனடியார்களை போற்றி வாழ்பவர். சிவனடியார்களை வணங்கி அவங்களுக்கு வேண்டிய உணவும் பொருள்களும் கொடுத்து ஆதரித்து வந்தாரு. அதனால அவர் வீட்டுக்கு வரும் அடியவர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே வந்துச்சு. இருந்தாலும் அவர் தம்மோட திருத்தொண்டுல இருந்து கொஞ்சமும் தளரல. தொடர்ந்து சிவனடியார்களுக்கு தர்மம் செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அதனால அவருடைய சொத்து முழுவதும் சிவனடியார் தொண்டிலேயே கரைந்தது. அப்படி இருந்தும் அவர் சிவபூஜையில வலுவாது நின்று வறுமையடைந்தாரு. இனிமே சிவபூஜைக்கோ சிவனடியார்களுக்கு தர்மம் செய்யறதுக்கோ அவர்கிட்ட பொருள் எதுவுமே இல்லை. ஆனா சிவபூஜையிலிருந்து அவர் தவற விரும்பல. சிவனடியார்களுக்கு தர்மம் செய்யறதையே நிறுத்த விரும்பல. இருந்தாலும் அவர்கிட்ட பொருள் இல்லையே. கடைசியில அவர் தம்மோட திருத்தொண்டை தொடர்ந்து செய்வதற்காக சூதாட தயாரானாரு. சூதாட்டத்துல கிடைக்கிற பொருளை கொண்டு சிவபூஜையும் சிவனடியார் தொண்டும் செஞ்சுட்டு வந்தாரு. அதுக்கு இடையூறு ஏற்பட்டுச்சு. தொடர்ந்து அவரால் சொந்த ஊர்ல சூதாட முடியல. அதனால அவர் ஊர் ஊரா போனாரு. அங்கெல்லாம் சூதாடி பொருள் சேர்த்தாரு. அப்படி செல்லும் போது பல சிவத்தலங்களை வழிபட்டு போனாரு. சிவபூஜையும் தொடர்ந்து செஞ்சாரு. கடைசியில அவர் கும்பகோணத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அங்கேயே தங்கி இறைவனை வணங்கி வாழ்ந்தாரு. அங்க அவர் சூதாடி பொருள் சேர்த்தாரு. கிடைத்த அந்த பொருளால சிவபூஜையும் அடியாருக்கு அமுது செய்வித்தலும் ஆகிய திருத்தொண்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. சூதாட்டத்துல முதல்ல அவர் தோற்பாரு. பிறகு வர ஒவ்வொரு ஆட்டத்திலையும் அவரே ஜெயிப்பாரு. சூதாட்டத்துல பணம் தர மறுப்பவர்களை அவர் உடைவாளால குத்தி காயப்படுத்துவாரு. அதனால அவரை எல்லாரும் மூர்க்கர் அப்படின்னு அழைத்தாங்க. அதுவே அவருக்கு நிலைத்த பெயரும் மாறிடுச்சு. மூர்க்க நாயனார் அப்படி தம்மோட சூதாட்டத்தின் மூலம் கிடைத்த பொருள்களை எல்லாம் சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்குமே செலவு செஞ்சுட்டு வாழ்ந்தாரு. சிவனடியார்களுக்கு திருவமுது செய்வித்து மகிழ்வாரு. சூதின் மூலம் கிடைத்த பொருள்ல கொஞ்சமும் தாமும் தொடமாட்டாரு. இப்படி மூர்க்க நாயனார் சிவ பூஜையும் சிவனடியார் தொண்டும் செஞ்சு நெடுங்காலம் வாழ்ந்து முடிவுல சிவனின் திருவடிகளை அடைந்தாரு.